ரிஷப ராசியில பிறந்த உங்களுக்கு இந்த ஜனவரி மாதம் எந்த மாதிரியான மாற்றங்களை கொடுக்க போறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு இந்த ஜனவரி மாதம் நீங்க வாழ்ற இடத்துக்கு கால் எடுத்து வச்சுட்டீங்க, கண்டிப்பா வாழ போறீங்க. இதுக்கு ஆதாயம் என்ன சார்? உங்க ராசியை சனி பகவான் கரெக்டா மூணாம் இடமா பார்த்துட்டு இருக்கிறார். ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு பார்வை உண்டு. குரு பார்வை எடுத்துக்கிட்டீங்கன்னா அஞ்சு ஏழு ஒன்பது. ராகு கேதுனுடைய பார்வை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா மூணு ஏழு பதினொன்னு. செவ்வாயுடைய பார்வை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நாலு ஏழு எட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சனியுடைய பார்வை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு மூணு ஏழு பத்து. அப்போ உங்களுக்கு சனி பகவான் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கும்ப மீன ராசியில இருந்து உங்க ராசியை பார்த்தீங்கன்னா மூணாம் இடமா பார்த்துட்டு இருக்கிறார். லஞ்சம் வாங்காத ஒரு கிரகம் யாருன்னா சனி பகவான் மட்டும்தான். அந்த சனி பகவானே டைரக்டா உங்க ராசி பார்க்கிறார். அது இயல்பு நிலையிலிருந்து பார்க்கறது ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டம். வக்கரத்திலிருந்து பார்க்கறதை விட இயல்பு நிலையிலிருந்து பார்க்கறது ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டம். அப்போ உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் வந்து இருநூத்தி ஐம்பத்தி அஞ்சு டிகிரியில இன்னைக்கு வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு பூராட நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்துல தன்னோட சொந்த நட்சத்திரத்தை வாங்கி இன்னைக்கு வந்து பார்க்கும்போது தனுசு ராசியில உட்கார்ந்துருக்கிறாரு சுக்கிர பகவான். அற்புதமான ஒரு விஷயம், தான் சொந்த சாரத்தை வாங்கியே உட்கார்ந்துருக்கிறார். அப்ப குருவுடைய வீட்டுல குருவுடைய வீட்டுல உட்கார்ந்த இந்த சுக்கிர பகவான் அதாவது நாலு கிரகத்தை பார்த்து ஐந்து யோகத்தை கொடுத்திருக்கிறார். அற்புதமான தருணம். இதை பத்தி உங்களுக்கு தெரியலன்னா நான் சொல்ற தெரிஞ்சுக்கோங்க. அதாவதுன்றது வந்து உங்க ராசிக்கு எட்டாம் இடம் தான் தனுசு ராசி. அப்ப அந்த எட்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்துட்டீங்கன்னா குருவுடைய வீடு. நவகிரகத்திலேயே சுபகிரகம் யாருன்னா குரு தான். குரு கொடுப்பார், எவர் தடுப்பார். குரு பார்வைப்பட்டால் கோடி நன்மை. அப்போ உங்க ராசியாதிபதி உட்கார்ந்து இருக்கக்கூடிய இடம் குருவுடைய வீட்டுல. அப்ப வந்து அந்த குருவுடைய வீடு தனுசு ராசியில வந்து பாத்தீங்கன்னா உட்கார்ந்து இருக்கக்கூடிய இடம் நாலு கிரகங்கள் உட்கார்ந்துருக்கு. குரு வீட்டுல வந்து செவ்வாய் உட்கார்ந்துருக்கு. அப்ப வந்து பார்த்தா குருவும் செவ்வாயும் இணையும் போது குரு மங்கள யோகம், இது ஒரு யோகம் ஆச்சுங்களா. அடுத்தது பார்த்துட்டீங்கன்னா அந்த குருவுடைய வீட்டுல ராஜகிரகம் சொல்லக்கூடிய சூரியன் உட்கார்ந்துருக்கிறார். இரு ராஜகிரகங்களும் அந்த இடத்துல தொடர்பு கொள்வது. தேவகுரு அசுரகுருன்னு சொல்லக்கூடிய குரு வீட்டுல சூரியன் போய் உட்கார்ந்துருக்கிறார். இது ஒரு யோகமாச்சுங்களா. அடுத்தது பார்த்தா உங்களுடைய ராசியாதிபதி சுக்கிரன் தனுசு ராசியில் உட்கார்ந்துருக்கிறார். இந்த யோகம் பார்த்தீங்க அப்படின்னா அதாவது சூரியனும் அந்த வீட்டுல உட்கார்ந்துருக்கிறார். சிம்ம ராசிக்கு அதிபதி சூரியனும் அந்த வீட்டுல உட்கார்ந்துருக்கிறார். அப்ப சூரியனும் அதாவதுன்றது இந்த சுக்கிரன் உட்காரும் போது சுக்கிர ஆதித்ய யோகம் அந்த இடத்துல பார்க்கிறார். அதே புதனும் சூரியனும் உட்கார்ந்து இருக்கிறதுனால இன்னைக்கு புதன் ஆதித்ய யோகத்தை பார்க்கிறார். அப்ப வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு சுக்கிரனும் இன்னைக்கு புதனும் பார்க்கறதுனால இன்னைக்கு சுக்கிர மங்கள யோகம் அந்த இடத்துல பார்க்கிறார்.
சரிங்களா? இந்த ஐந்து யோகத்தை பார்க்கிற இடத்துல உங்களுடைய ராசி அதிபதி உட்கார்ந்துருக்கிறார். அற்புதமான ஒரு வாய்ப்பு. அதாவது காய்ச்ச மரம் தான் கல்லடி படும்னு சொல்லுவாங்க. அப்போ உங்களுடைய ராசியாதிபதி உட்கார்ந்துருக்கக்கூடிய இடம் தனுசு ராசியில சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன் நான்கு கிரகங்கள் உட்கார்ந்துருக்குது. இந்த நான்கு கிரகங்கள் அடிப்படையா வச்சுதான் ஒவ்வொரு மாதத்தினுடைய பலனே நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். வருட பலன் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ராகு, கேது, குரு, சனி, இதுதான் வருட கிரகம். மாத கிரகம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த நாலே கிரகம் தான். செவ்வாய், சுக்கிரன், சூரியன், புதன், இந்த நாலு கிரகம் தான் மாத கிரகம். சந்திரன் ஒரு இருக்கிறார், அது வந்து நீர் கிரகம்னு சொல்றது. அது ரெண்டே கால் நாள் ஒரு நாள் மாத்திட்டே இருப்பார். அதனால வந்து சந்திரனுக்கு பலன் கிடையாது. அப்ப நூறு சதவீதம் பார்த்தோம்னா இந்த மாத கிரகம் சொல்லக்கூடிய நான்கு கிரகங்களும் உங்களுக்கு எட்டாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறார். எட்டாம் இடம் பொதுவா பார்த்துட்டீங்க அப்படின்னா ஆயுள் ஸ்தானம். ஒரு மனிதனோட ஹெல்த் நல்லா இருக்கணும், ஆயுள் நல்லா இருக்கணும் அப்படின்னா அந்த எட்டாம் இடம் தான் நல்லா இருக்கணும். அப்ப அந்த எட்டாம் இடத்துல போய் உட்கார்ந்த கிரகங்கள் எத்தனை இடத்துல உட்கார்ந்துருக்குது? நாலு கிரகங்கள் உட்கார்ந்துருக்குது. ஐந்து யோகத்தை பார்க்கிறார். புதன் ஆதித்ய யோகம், சுக்கிர ஆதித்ய யோகம், குருமங்கள யோகம். அதே மாதிரி வந்து பார்த்துட்டீங்கன்னா இன்னைக்கு குருவும் சூரிய குரு வீட்டுல போய் சுக்கிரன் உட்கார்ந்து, அதாவது வந்து பார்த்துட்டீங்கன்னா சூரியன் உட்கார்ந்து இருக்கிறது வந்து பார்த்தா இரு ராசி கிரகங்கள் சேர்ந்து உட்கார்ந்து இருக்குது. அதே மாதிரி சூரியன் கூட பார்த்தோன்னா செவ்வாய் உட்கார்ந்து இருக்கிறதுனால சூரிய மங்கள யோகமும் ஏற்பட்டிருக்குது. இந்த மாதிரி ஒரு யோகம் எல்லாம் அற்புதமான ஒரு காலகட்டம். ரொம்ப வருஷத்துக்கு ஒரு தடவை தான் இந்த மாதிரி பார்க்க முடியும். அந்த மாதிரி இந்த மாத கிரகம்னு சொல்லக்கூடிய நாலு கிரகங்களும் போய் உட்கார்ந்துருக்கக்கூடிய தருணம் பாருங்க. இந்த மாதம் உங்களுக்கு சூப்பரா இருக்கும். அப்படி பார்த்தீங்கன்னா இந்த மாசத்துல உங்களுக்கு வந்து எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க. அதுக்கு அர்த்தம் என்னன்னா நம்ம ஜாதகத்துல என்ன பலன்கள் இருக்குதோ அதை அப்படியே கொடுத்துருவார். உங்களுடைய ஜாதகன்றது நல்லா இருந்துச்சுன்னா இதுல என்னென்ன பலன் நான் சொல்றேனோ அந்த பலன் உங்களுக்கு அப்படியே கொடுத்துருவார். அதுல நம்ம ஜாதகம் அதனுடைய பலங்கள் அதனுடைய கிரகங்கள் பலவீனம் அடைஞ்சிருந்தாருன்னா அதுக்கு தகுந்த பலனை கண்டிப்பா கட் பண்ணிடுவார். சரிங்களா? அப்ப நூறு சதவீதம் இந்த மாதம் பாத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு நல்ல யோகத்தை தான் கொடுக்க போறாருன்றதுல மாற்றமே கிடையாது. இதுல வேற குரு பகவான் உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல குடும்ப குருவா இருக்கிறார். குடும்ப குருவா இருந்துட்டார் அப்படின்னா நிச்சயமா செல்வாக்குகள் அதிகமா கொடுத்துருவார். செல்வாக்குனா என்ன? வீடு உள்ள காசு இருந்த காலம் போய் வீட்டுல நாலு காசு எங்க இருக்குமோ தொலாவர காலத்துல இருந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் கிட்டத்தட்ட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அற்புதமா பிறந்திருக்குது. உங்களுக்கு துவக்கம் நல்லா இருக்கணுங்க, அடித்தளம் நல்லா இருந்துருச்சுன்னா அந்த வருடமே நமக்கு சூப்பரா இருக்கும். அப்ப இந்த வருடத்துல வரக்கூடிய இந்த நாலு கிரகங்களும் பாத்தீங்கன்னா உங்களுடைய கிரகமும் சேர்ந்து உக்காந்து இன்னைக்கு யோகத்தை பாக்குறதுனால இந்த மாதத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா முதல்ல உங்களுக்கு தொழில்ல ஏற்பட்ட சங்கடங்கள் கண்டிப்பா சரியாகும்.
சார் வேலை பறி போயிடுச்சு, இப்ப எனக்கு வேலை இல்லைன்னு சொல்றவங்களுக்கு, இல்லைன்னா வேலை முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கிறேங்க, எனக்கு இந்த வேலை கிடைக்குமா, இல்லை எனக்கு உழைப்புக்கு தகுந்த உயர்வு கிடைக்குமா, வயசுக்கு தகுந்த வளர்ச்சி கிடைக்குமா, என் குடும்பத்தை விட்டுட்டு இன்னைக்கு வெளிநாடு வெளியூர் வெளி மாநிலம் வந்து நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன், ஏன்னா குடும்ப தேவை ஒண்ணு இருக்குதுங்களே, அதுக்காக நான் உழைச்சுதான் ஆகணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் தொழில் மாற்றத்தை கண்டிப்பா சொல்றேன், நீங்க பார்க்கலாம். தொழில் மாற்றத்தை பார்க்கலாம். இடம் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு கண்டிப்பா நடக்கும். நான் இடம் வாங்கியிருந்தேங்க, வெள்ளைங்கம் இருந்தது, கிரையம் பண்ண முடியலன்றீங்களா, இந்த டைம் கிரையம் ஆகும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தொழில மாற்றங்கள் ஏற்படக்கூடிய யோகம் நல்லா இருக்கிறதுனால சுய தொழில் செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது அற்புதமான ஒரு மாசம். சொந்த தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு அற்புதமான மாசம். சார் நான் சொந்த தொழில் ஆரம்பிச்சுட்டேன், ஆனா எனக்கு வந்து நஷ்டம் தான் ஏற்பட்டுட்டு இருக்குது, எனக்கு தொழிலில் பார்த்தீங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டே கிடையாது, வேலையே கம்முன்னு விட்டுறலாமான அளவுக்கு இருக்குதுன்னு சொல்றவங்களுக்கு கூட இந்த மாசம் தொழில் நல்லா இருக்கும். அதுக்கு ஆதாயம்ன்றது முதல்ல இந்த ஐந்து யோகம்தான். இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் குருவும் உங்களுக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்கிறாரு, அது ஒரு அற்புதமான காலம். சனி பகவான் உங்க ராசி மூணாம் இடமா பார்க்கிறாரு. சனி பார்வை வாங்கின ராசி ரிஷப ராசி, இது ஒரு யோகம். அடுத்தது குரு உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறது ஒரு அற்புதமான காலம். அப்ப இதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து தொழில் ராகு, ராகு பகவான் தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறாரு. நிழல் கிரகம், சாயா கிரகம், வக்கர கிரகம் சொல்லக்கூடிய ராகு பகவான் உங்களுக்கு தொழில் ஸ்தானமா பார்த்துட்டு இருக்கிறார். அப்ப இதெல்லாம் பாருங்க சூப்பரா இருக்குன்னு சொல்லலாம். உங்களுக்கு எல்லாமே ஃபேவரா ஃபேவரா தான் இருக்குது. இதுல வந்து என்ன அப்படின்னா, அதாவது நான் வருட கிரகம்னு சொல்லக்கூடிய ராகு தொழில் ராகுவா பார்க்கிறார். நிழல் கிரகம், சாயா கிரகம், வக்கர கிரகம் போய் ராகு தொழிலை பார்க்கிறார், நல்லதான் கொடுப்பாரு. சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கேது சுகஸ்தான கேது, உடல் ஆரோக்கியம் மேம்படுத்துற இடத்துல இருக்கிறார். அப்ப நான் மட்டும் சாதாரணமா நானும் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கேது பகவான் என்ன பண்றாரு, உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துறாரு. நாலாம் இடம்னா சுகஸ்தானம். அப்ப நாலாம் இடம் இந்த மண்மனை சார்ந்த விஷயங்கள் எல்லாமே நமக்கு நல்லது நடக்கணும்னா நாலாம் இடம் தான். ஒருத்தருக்கு சொந்த வீடு கட்டுறது, வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, கிரையம் பண்றது, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயமெல்லாம் நடக்கிறதெல்லாம் எங்கன்னா நாலாம் இடம் வலுக்கும் போதுதான். அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தொழில் ராகுவா இருக்கிறதுனால ராகு பகவான் நல்லது கொடுக்குறாரு, சுகஸ்தான கேதுவா இருக்கிறதுனால கேது பகவானும் சப்போர்ட் பண்றாரு. அதே மாதிரி ரெண்டாம் இடத்துல குடும்பத்துல வந்து குரு இருக்கிறதுனால குடும்பத்துல ஏற்பட்ட சங்கடங்கள் எல்லாம் கண்டிப்பா சொல்ற சரியாகும். இதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா நான் முன்னே சொன்ன மாதிரி இந்த நாலு கிரகங்களும் உங்களுக்கு அற்புதமான இடத்துல இருந்து பார்க்கறதுனால நிச்சயமா இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரா இருக்குன்னு சொல்றதெல்லாம் மாற்றமே இல்லை. சரிங்களா? ஏன்னா நம்ம சொல்லணும்னா சொல்லிட்டே போகலாம். மொத்தத்துல ரிஷப ராசிக்கு இந்த மாதம் கல்வி மாற்றம், தொழில் மாற்றம், அது போக வாழ்வாதாரத்துல நிறைய ஒரு அனுபவங்கள் கலந்த மாதமாக இந்த மாசம் கண்டிப்பா சொல்ற இருக்க போகுது. அனுபவிச்சு பார்த்து சொல்லுங்க. சரி நேயர்களே, உங்க பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்க முழுமையா பார்த்ததுக்கு மனசார மனசுல இருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.